லோ பட்ஜெட் 2.5 வருட பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நமக்கு மேற்கு தெற்கு கார்னர் சைட்டில் செம மாதம் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2.75 சென்ட் 30க்கு 40 டைமென்ஷனில் நமக்கு இந்த வீடு விற்பனைக்கு வந்து லோ பட்ஜெட் வீடுங்க. 1120 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணி இருக்கு. இந்த வீட்டை நல்லா செம மாதம் 2BHK with கார் பார்க்கிங்கோட இந்த வீடை கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டில் வந்து டிடிசி பிளான் அப்புறம் போர்வெல் எல்லாமே இருக்குங்க. போர்ட்டிக்கோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெரிய போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு 12 20 சைஸில். ஹால் வந்து 12 15 கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து 10க்கு 15 கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10 15 கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் 10க்கு 12 சைஸ் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நமக்கு 3 ஃபேஸ் லைன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு லோ பட்ஜெட்டா 45 லட்ச ரூபா சொல்றாங்க. இந்த விலைக்கு இந்த வீடு செம்ம ஒர்த்துங்க. கரியாமலை பஸ் ஸ்டாப் வந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடு கிடைக்கிறதுல ரொம்ப ரொம்ப ரேருங்க. வடக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை வாஸ்து கட்டி அமைச்சிருக்காங்க. நல்ல கார் நல்லா தாராளமாக பெரிய கார் நிப்பாட்டுற கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நார்த் வெஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க. பேங்க் லோன் வந்து உங்களுக்கு சிபில் கட்டுறதுன்னா உங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க. இந்த வீடியோ வேணுங்கன்னா சின்ன நம்பர் கால் பண்ணி புக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஷேர் பண்ணுறது ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு தேவைப்படலாங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட் வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உடனுக்குடன் சேல் ஆயிருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே.